சுண்ணம் வந்து வெடிக்கும் பொழுது உங்களுக்கு வெண்மை நிறமா இருக்கும், வெள்ளையா இருக்கும். ஸோ ஒவ்வொரு மனிதனும் தன்னோட மனது தூய்மையாக இறைவன் இடத்துல அர்ப்பணிச்சா அப்படின்னு சொன்னோம்னா அவன் கேட்கிற எல்லாத்தையும் இறைவன் கொடுப்பாங்க அப்படின்றவாங்க. ஸோ அதனாலதான் நம்மளோட இடத்துல சிவலிங்கம், அவருக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய பஞ்ச புனித தீர்த்த காம்போ அதெல்லாமே வச்சு நம்ம கொடுக்க போறோம். முதல்ல அந்த காம்போவை பத்தி நம்ம டீட்டெயில்டா சொல்லிடலாம்.
காம்போ பார்த்துடலாமா? அதை வந்து காமிச்சே நம்ம சொல்லுவோம் என்னென்ன மாதிரி பொருட்கள் அதுல இருக்கு, மக்கள் அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு இப்ப காமிச்சிடலாம்.
ஆமா, கண்டிப்பா.
இதுதான் அந்த காம்போ செட். நான் சொன்னேன் இல்லையா, சிவபெருமானுக்கே உரித்தான நிறைய பொருட்கள் நீங்க கொடுத்துருக்கீங்க இந்த காம்போல.
ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா சிவலிங்கம் வந்து ஸோ அன்பு தான் சிவம்.
என்னென்ன பொருள்னு மக்களுக்கு சொல்லுங்க.
நிறைய பேருக்கு டவுட் வரும், என்னங்க வீட்டுல சிவலிங்கம் வைக்கலாமா, சிவனை பூஜை பண்ணலாமான்னு. ஸோ அவன் அருளாலே அவன் தாழ் பணிந்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு விஷயமும் நம்ம எடுக்கிற முடிவு கிடையாது, எல்லாமே ஏற்கனவே எழுதப்பட்டது, இறைவனால நிர்ணயிக்கப்பட்டது. நம்ம வெறும் ஒரு கருவி தான். இப்ப எப்படி ரிமோட்ல வந்து நம்ம ஒண்ணுன்னு அழுத்தினா அதுல ஒண்ணுன்ற அந்த சேனல் வருதோ, ஆல்ரெடி அந்த சேனல் ஒண்ணுல தான் இருக்கு.
ஃபிக்ஸ்டா இருக்கு. ஆமா,
ஆனா ரிமோட்ல 1 2 3 ஆனா 9 வரையும் தான் இருக்கு. மறுபடியும் 1 1 மறுபடியும் அழுத்தணும்னா 11ன்னு வருது. அப்ப 11ன்ற சேனல் ஆல்ரெடி இருக்கு.
இருக்கு.
அதே போலதான் இறைவன் எந்த ரூபத்திலையும் நம்ம பூஜிக்கலாம், எந்த ரூபத்திலையும் நம்ம தியானிக்கலாம். ஆனா இந்த வடிவம்ன்றது ஸோ உங்களுக்கு ஸ்டோர் அண்ட் ரெட்ரை, இந்த லிங்க வடிவம்ன்றது உங்களுக்கு ஸ்டோர் பண்ணி ரெட்ரை பண்ணக்கூடியது. இந்த லிங்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஓம் அப்படின்ற பிரணவமும் சிவபெருமானோட ஆயுதமான திரிசூலமும் நாகம் கொடைசூல நாகத்துல இருந்து இந்த பாத்தீங்கன்னா இந்த ஒரு சின்ன சொம்பு மாதிரி இருக்கும். இது அபிஷேக ஜலம் விடுறதுக்காக. ஸோ நம்ம அபிஷேகத்தை பண்ணிட்டு நம்ம இதுல ஜலம் விட்டுறலாம். ஸோ அதுக்கான இது இந்த தன்மை. அதுலயே வந்து பாத்தீங்கன்னா கீழே ஸ்வஸ்திக்கு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா கீழே ஸ்வஸ்திக் ஓம் இதெல்லாம் வந்து ஆதாரபீடமா இருக்கும். அதாவது பிரம்மா விஷ்ணு சிவன் இது மூணுமே இருக்கிற மாதிரி ஒரு தன்மை இந்த அமைப்புல இருக்கு.
ஸோ இந்த சிவலிங்கம் இந்த காம்போல உங்களுக்காக வந்துருது.